கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனை வந்து கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொன்னோன்னே, ஏம்மா நீ சொன்ன மகேஷ் வேணால் வந்து எனக்கு பிடிச்சவன் வந்து வாழ்க்கையில் கிடைக்கல, அவனை கல்யாணம் பண்ணிக்க வேணாம், என் கல்யாணத்தை நிறுத்தினா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ஆனால் நீ சம்மந்தமே இல்லாமல் அந்த ராஜாக்காக வந்து நீ இப்படி அவனுக்கு ஆதரவாக நின்று என்னைய வந்து அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறப்ப உன்கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது ரேவதி, உன் வாழ்க்கையில் நல்ல முடிவு எடுக்கணுங்கிறத தவிர உனக்கு நல்ல வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து வச்சுக்கிறாங்க வேறு சாமுண்டேஸ்வரி அவங்க அதிரடியாக. அதை பார்த்தோன்னா, அம்மா என்ன காரியமாக பண்ணிகிட்டு இருக்க, நீ முதல்ல தயவு செஞ்சு பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ முடிவை வந்து உன்கிட்டக்கே விட்டுட்டேன், நீ வந்து அந்த ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சே சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து சரிம்மா தயவு செஞ்சு நீ வந்து இப்படிலாம் செய்யாத, நான் சம்மதிக்கிறேன், தயவு செஞ்சு இதை தூக்கி போடு அப்படின்னு சொன்னோன்னே கையில் வச்சுருந்ததை தூக்கி போட்டுட்டு இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து நிச்சயமாக உனக்கு நான் நல்லது தான் செய்கிறேன், உனக்கு இப்போ புரியாது, கூடிய சீக்கிரம் புரியுங்கிற மாதிரி பேசிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, கார்த்தியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி, இங்கே பாரு கார்த்தி, நீ வந்து தயவு செஞ்சு எனக்காக வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும் ரேவதி அப்படின்னு. என்ன மேடம் நீங்களும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன், என்ன ரேவதியை எப்படி சரியாக வராது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு சாமுண்டேஸ்வரி வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவ அவள் பொண்ணுங்களுக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஏற்ற ஆள், அவள் குடும்ப சொத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து பொறுப்பாக கவனிச்சுக்கிறதுக்கு நீ தான் சரியான ஆள். அதை விட்டுட்டு நீயே வந்து இப்படி யோசிச்சேன்னு வச்சுக்கோயேன், வேற ஒரு மாப்பிள்ளை வந்து இந்த விஷயம் வந்து எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக வந்து இந்த குடும்பத்தை வந்து கௌரவத்தையும் சரி இவங்களுக்கு நிறைய வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து சண்டை போடுறதுனால இரு ஊரில் உள்ள எல்லாருக்கிட்டையும் பகையை மட்டும்தான் வளர்த்து வச்சுருக்கா. அது உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வயசில் நான் பெரியவன், நான் சொல்கிறத முதல்ல கேளு, நிச்சயமாக வந்து உனக்கு ரேவதி வந்து ஏற்ற ஜோடியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி. அதை விட முக்கியம் நீ சாமுண்டேஸ்வரி வந்து குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறது உன்னுடைய கடமையும் கூட. உன் பாட்டிக்கு கூட வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டது இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிரு. இப்போ ரேவதி வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும். மகேஷ் திரும்ப வந்துட்டாலும் சரி, இல்லை வேறு யாராவது ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரேவதியை வந்து கஷ்டப்பட போகிறது வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச நாளை பின்ன வந்து அவள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாச்சுன்னா அப்போ நீ என்ன நினப்ப? இப்போ வந்து நம்மளே கல்யாணம் பண்ணியிருந்தா அத்தை குடும்பத்தையும் சரி ரேவதி வாழ்க்கையும் காப்பாற்றிருக்கலான்னு நீ நினப்பல்ல, அந்த முடிவை இப்போயே எடு அப்படிங்கிறாங்க. அதோட.